வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை, தூத்துக்குடி மண்ணின் மகள், உங்கள் வீட்டு பிள்ளை மருத்துவர் ரோவினா ரூத்ஜேன் அவர்கள் இன்று உங்கள் பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு உங்கள் பகுதியில் வந்து கொண்டிருக்கிறார். வாக்கு இயந்திர பெட்டியில் எட்டாவது இடத்தில் உள்ள மைக் சின்னத்தில் வாக்களித்து பெரும் வாரியான வாக்கு சதவீதத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அறுபது ஆண்டு காலமாக இருவரும் திராவிட கட்சிகள் இந்த தூத்துக்குடி மண்ணை மாறி மாறி ஆண்டார்கள். ஏதாவது மாற்றங்கள் நம் மண்ணில் நிகழ்ந்திருக்குமானால் கிடையாது. இந்த காசிலிங்கபுரத்திற்கு அம்மையார் கனிமொழி அவர்கள் எந்த அடிப்படை வசதியாவது செய்து கொடுத்திருப்பார்கள் என்றால் கிடையாது. குடிக்க சரியான குடிநீர் கிடையாது, சாலை வசதி கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது, ஒரு வடிகால் கூட சரியா கிடையாது. இது வந்து அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதற்போக படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள், பொருளாதார மேம்பாடு, இப்படி பல பிரச்சனைகள் ஒரு பகுதிக்குள்ள இருக்கு உள்ள நம்ம போனோம்னா. அப்போ இது எல்லாத்துக்குமே ஒரு மாற்று அரசியலா, ஏன்னா அம்மையார் கனிமொழி அவர்களுக்கு நீங்கள் போன ஐந்து ஆண்டுகள் வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். கொடுத்து விட்டு அவங்க வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனால் தூத்துக்குடி மண்ணுக்கு எந்த ஒரு செயல்பாடும் கிடையாது. இந்த ஒரு முறை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுங்கள். நாங்களும் என்னதான் செய்யறேன்னு பாருங்க. அறுபது ஆண்டு காலமாக திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாய்ப்பு கொடுத்தீங்கல்ல, ஆனா ஒண்ணும் நடக்கல. இந்த ஐந்து ஆண்டு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் கொடுங்க. ஏன்னா பதிமூணு ஆண்டுகளாக எந்த ஒரு கட்சியோட கூட்டணி கிடையாது. நாம் தமிழர் கட்சி தனித்தே களமாடு, மக்களோட மட்டும்தான் கூட்டணி. நீங்க பாத்தீங்கன்னா திமுகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கட்சிகளோட கூட்டணி, அதிமுக ஒரு எட்டு கட்சி கூட்டணி, இப்ப வந்திருக்க பாஜக கூட நாலு அஞ்சு கட்சி கூட கூட்டணி. அவங்க தனித்து களமாடினால், தெம்பு இருந்தால் திராணி இருந்தால் தனித்து களமாடினால் அவங்களுடைய வாக்கு சதவீதம் தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் என்று தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் தனித்து களமாடல. தனித்து களமாடக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இதுவரைக்கும் இப்ப உள்ள நம்மளுக்குள்ள வாக்குப்பதிவு ஏழரை சதவீத வாக்குப்பதிவுல நம்ம இருக்கோம். நம்ம வளர்ந்துகிட்டு தான் இருக்கோம், வீழ்ச்சியாகல, வளர்ந்துகிட்டே இருக்கோம். இப்ப இளைஞர்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு தெரியுது தற்கால அரசியலில் யா எந்த தலைவர் நம்மளுக்கு தேவைப்படுகிறார், எந்த அரசியல் லஞ்சம், ஊழல், லாவண்யம், மது, போதை இல்லாத தமிழகத்தை யார் உருவாக்கி கொண்டிருக்கிறார்? நம்ம அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள். தற்சார்பு பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று அண்ணன் சொல்றாரு. தற்சார்பு பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்தணும்? தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பெரும் தொழில் நகரமாக இருக்கு.
நாங்க என்ன சொல்றோம்? சுற்றுச்சூழலை பாதுகா பாதிக்காத வண்ணம் ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு தொழிற்சாலையை உருவாக்குங்க. படித்த இளைஞர்கள், படிக்காத இளைஞர்கள் அனைவருக்கும் வேலை கொடுங்க. ஒரு பனை தொழிலை எடுத்துக்கிட்டோம்னா பனையில உச்சியில இருந்து கால் பாதம் முறைக்கு வந்து பயன்படுத்த முடியாத ஒரு பொருளே கிடையாது. எல்லா பொருளையும் நம்ம பனையில வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதையே நம்ம வந்து ஒரு தொழிற்சாலையா உற்பத்தி செய்யும் போது இங்க உள்ள தூத்துக்குடி மண்ணில் உள்ள விவசாயிகள் மேம்படுவாங்க. நம்ம படித்த படிக்காத இளைஞர்கள், நமது பெண்களுக்கும் அதுல வேலை வாய்ப்புகள் இருக்கும். அப்ப சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அம்மா அம்மையார் கனிமொழி அவர்கள் சொன்னாங்க, நாங்க குலசேகரப்பட்டினத்துல வந்து ராக்கெட் ஏவுதளத்தை வந்து நாங்க வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க ஏம் பண்ணி வச்சிருந்தோம், எங்க கனவு வந்து நிறைவேறிச்சுன்னு. என்ன உங்க கனவுக்கா? குலசேகரப்பட்டினத்துல நீங்க போய் பாருங்க, ஒரு ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. அங்க அந்த கடல்ல வந்து பன்னிரெண்டு நாட்டுகள் மைல், அதாவது பன்னிரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ள வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போக முடியாது. அது எச்சரிக்கை ஒரு இடமாக மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. அங்க வந்து நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை ஒரு பதிவாவே அங்க வச்சிருக்காங்க. அப்ப மீனவர்களை அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய வாழ்வியல்ல இருந்து வெளியேற்றுறாங்க இந்த மத்திய அரசு. அதே போல அந்த குலசேகரப்பட்டினத்துல அவங்க ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறது விவசாய நிலங்களையும் குடியிருப்பு நிலங்களையும் உள்ள மக்களை வெளியேற்றுறாங்க. அப்ப பூர்வகுடி மக்களை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலைகளை அவங்க பார்த்து ஒரு ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராங்க. இப்படி பல நாசகார திட்டங்களை மத்திய அரசு செய்து அதுக்கு இங்க திமுக அரசு உடன்படுது. இந்த இரு பெரும் ஆரிய திராவிட கட்சிகள் நம்ம துடைத்து எறியும். அம்மையார் கனிமொழி சொல்றாங்க, நாங்கள் பதினாறாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து தூத்துக்குடியில் கார் உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலையை நிறுவ போறோம் சொல்லி பெருமையாக பேசிக் கொள்கிறீர்களே அக்கா. ஒரு கார் உற்பத்தி செய்யறதுக்கு பல லட்சம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. அந்த பல லட்சம் தண்ணீரை நீங்க எங்க வந்து எடுப்பீங்க? நம்ம தாமிரபரணி ஆற்றிலிருந்து தான் நீங்க எடுப்பீங்க. அப்ப விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய அழிவு எப்படி இருக்கும்? அங்க உள்ள பாமர மக்கள் நம்ம எல்லாம் அந்த தண்ணி தான் குடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப இனிமே அந்த தண்ணி, தாமிரபரணியோட தண்ணி நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு இருக்காது, விவசாய மக்களுக்கு இருக்காது. ஒரு தனியார் ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு கார் உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனிக்கு நீங்க தாரை வார்த்து கொடுத்துருவீங்க. கடல் நீரை சுத்திகரிப்பு பண்ணி மக்களுக்கு கொடுக்கிற திட்டத்தை நீங்க உருவாக்குறீங்களே, அதே கடல் நீரை சுத்திகரிப்பு பண்ணி தொழிற்சாலைகள் பயன்படுத்திக்கிடட்டும். இந்த கார் தொழிற்சாலை இன்னும் அடிக்கல் நாட்டல. ஆனா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் சொல்றோம், கட்டாயம் அந்த மண்ணில் கார் தொழிற்சாலை வர நாங்க விட மாட்டோம். அப்படி வந்ததுன்னா நீரோட தன்மை மாறி போயிரும், நம்மளுக்கு அழிவுதான் நிச்சயம். யாருக்குன்னு இப்போ பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு தான் தண்ணி வாங்கி நம்ம குடிச்சுக்கிட்டு இருக்கோம். நீ நிலத்தடி நீர் மட்டுமே கிடையாது. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுருச்சு தூத்துக்குடி மண்ணு. வறண்ட பாலைவனமா ஆயிட்டு இருக்கு. முப்போகம் விளைஞ்ச இடங்கள் எல்லாம் ஒரு போகம் கூட விளையக்கூடிய மலட்டுத்தன்மையா மாறிட்டு இருக்கு. எதை பார்த்தாலும் கலப்படம்.
இந்த திராவிட கட்சிகளை நம்ம வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்து நம்ம தலையில நம்மளே மண்ணவாரி எறிஞ்சிட்டோம். அக்கா கனிமொழி அவர்கள் சொன்னாங்கல்ல, நான் வந்த உடனே டாஸ்மாக்க மூடுவேன்னு, டாஸ்மாக்க மூடுவேன்னு சொன்னாங்கல்ல, விதவைகள் அதிகமாக தமிழ்நாட்டுல இருக்காங்க, நான் வந்த உடனே மூடுவேன்னாங்கல்ல, அந்த ஒரு அந்த ஒரு வாக்குறுதியாவது அவங்க நிறைவேற்றினாங்களா? கிடையாது. ஏன்னா சாராய தொழிற்சாலையை வைத்திருப்பதே அம்மையார் கனிமொழி அவர்கள் தான். சாராய தொழிலை வைத்திருப்பவர்கள் சாராயத்தை கடையை எப்படி மூடுவாங்க? ஏன்னா அதை வச்சுதான் அவங்களுக்கு வருமானம். அரசியலே அவங்களுக்கு வருமானமே சாராய கடையும் கல்வி கட்டணத்தை அதிகப்படுத்துறதுதான். ஆனா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் என்ன சொல்றோம்? தரமான கல்வி இலவசம், தரமான குடிநீர் இலவசம், தரமான மருத்துவ இலவசம். அடிப்படையில ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் நாங்க இலவசம். இந்த மூணுமே ஒரு ஒரு குடும்பத்துக்கு அடிப்படையா தேவை உள்ளது. இதை நிறைவேற்றி கொடுத்து விட்டா என் மக்கள் யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால ஒருமுறை சிந்தித்து வாக்களிங்கள் என் அன்பு உறவுகளே. நீங்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகின்ற மக்கள், ஒரு மாற்றத்திற்காக இந்த தூத்துக்குடி மண்ணில் இந்த காசிலிங்கபுரம் மக்கள், என் அன்பு சொந்தங்கள், என் ஆருயிர் தம்பிமார்கள் அனைவரும் இந்த ஒரு முறை நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் வாக்களிங்கள். வாக்கு இயந்திர பெட்டியை எட்டாவது இடத்தில் உள்ள மைக் சின்னத்தில் வாக்களித்து உங்கள் வீட்டு பிள்ளை, இந்த மண்ணில் மகள், நமக்கான பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என் அன்பு உறவுகளை. நன்றி, வணக்கம்.